நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் காக்களூரில் தெருமுனை கூட்டம். திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் இ ஆனந்தன் அவர்கள் தலைமையில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைமை கே குணசேகரன் என்கின்ற புஷ், தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி ஜி ராஜா, தெற்கு மாவட்ட கொள்கை பரப்பு அணி திரு அருள் பிரசாத், மாவட்ட மாணவர் அணி சித்தார்த், கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் விஜயகுமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹரிபாபு, தெற்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ், மேற்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் லட்சுமி கவிதா, தெற்கு மாவட்ட மகளிரணி ராஜேஸ்வரி, சந்தியா, கல்பனா, திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய தலைமை நிர்வாகிகள் P N Prakash, G Srinivasan, T Bala, M Mukesh, M Velu, A Vijay, Saminathan, A Tamilarasan, J Tamilarasan, R Pratap, V Kalaiselvan, S Tamilvanan, R Suresh, P Naresh, M Hari, A Bhagyaraj, S Leelavathi, A Kumar மற்றும் இந்த கூட்டத்திற்கு பூந்தமல்லி தொகுதி, திருவள்ளூர் தொகுதி, மாவட்டம், நகரம், ஒன்றியம், மகளிர் அணி, கிளை சார்பு அணி அனைவரும் கலந்து.
தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளே, மாவட்டம், நகரம், ஒன்றியம் மற்றும் சார்பு அணி அவர்களே, வருக வருக என வரவேற்கிறோம். இந்த திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய தெருமுனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவர்களையும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த கூட்டம் எதுக்குன்னா சும்மா சேர் போட்டு காபி சாப்பிட்டு போகிறதுலாம் இல்லை. நம்மளுக்கு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதம் கூட இல்லை, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. பிப்ர ஜனவரி, பிப்ரவரி, ஜன தை தை மாதம் பிறந்தோடனே அறிவிச்சிருவாங்க. நம்மளுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நம்ம எல்லா ஊர்லேயும் எல்லா பஞ்சாயத்துலேயும் அந்தந்த ஒன்றிய நிர்வாகிங்க போய் கூட்டம் போடணும். என்ன செய்ய எல்லாமே அஹ், யுவராஜுக்கு சொல்கிறேன், ஹரிபாபு, அஹ், திருவூர் விஜய் அண்ணனுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன். அவங்க அவங்க ஒன்றியத்தில்.